அநீதியை செய்வது மிருகத்தனம், அதை கண்டு ஒதுங்குவது கோழைத்தனம், எதிர்த்து உழைப்பதுதான் மனிதத்தனம். இளவரசரின் பெயரால் இன்று நாட்டிலே நடந்து வரும் அமைச்சரின் கொடிய ஆட்சி வரம்பு மீறிவிட்டது. மனித சமுதாயத்தின் அடிப்படை உரிமையை பறிக்கப்படுகிறது. வாழ பிறந்த மக்கள் அடிமைகளாக்கப்பட்டு அரண்மனையின் படிக்கட்டுகளாக மிதிக்கப்படுகின்றனர். இனி நாம் உழைத்து அவர்களை வாழ வைக்க வேண்டும். மக்களுக்கு துன்பத்தை தருபவர்கள் நமக்கு தொல்லை கொடுப்பவர்கள், மக்கள் துரோகிகள் நமக்கு விரோதிகள். ஒடுங்கோலாட்சி ஒழித்து வரிக்கொடுமை நீக்கி அடிமை என்று வாழ்வே இல்லாமல் செய்ய வேண்டும்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.